ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் பார்க்கலாம். மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனா ஆல் பட்டனா மறக்காம கையோடு அழுத்திக்கிட்டு நமது ராசிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாம இருக்கீங்க. அவர்கள் எல்லாருமே ஒரு வேளை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க அழுத்தாம இருந்தீங்கன்னா உடனடியாக பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு மொபைலில் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கப்பெறுவீங்க நண்பர்களே. எனவே அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த நாள்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. எனவே விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இன்னைக்கு தான் இருக்கணுங்க. இன்னைக்கு தான் அதற்கு உகந்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பு தரக்கூடிய ஒன்றாக அமைதுங்க. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் 12ஆம் இடத்துல மறைவு பெற்றுள்ளார் நண்பர்களே. மேலும் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எந்த காரியங்கள் வேணா எடுத்துக்கலாங்க. நீங்கள் நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா காரியத்திலும் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ ஒரு டைரி எடுத்து நீங்க எழுதுங்க, என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு நடக்கணுமோ எல்லா காரியத்தையும் ஒரு லிஸ்ட்டை போடுங்க. எல்லா காரியங்களும் இன்னைக்கு நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அந்த லிஸ்ட்ல வந்து ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களை கூட நீங்க ஆட் பண்ணிக்க மறந்துடாதீங்க. உங்களுடைய காரியங்களை 1 2 3ன்னு நீங்க வரிசைப்படுத்தி முன்னுரிமை எது எது கொடுக்கணுமோ அதெல்லாம் நீங்க ஒழுங்குபடுத்தி வரிசைப்படுத்தி நீங்க இன்னைக்கு செயல்படுத்துங்க நண்பர்களே. மிகப்பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு காரியங்களும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் அதற்கான ஒரு அற்புதமான ஒரு சூழல் உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்களுடைய பொழுதுபோக்குகளை விளையாட்டுகளை நீங்க கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அவுட்டோர் கேம்ஸ் போன்றவற்றை நீங்க சேர்த்துக்கலாம். வெளிப்புற நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்கிறது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நீங்கள் போற இடமெல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு கெத்து உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய ஆர்வம் நிறைந்து காணப்படுவாங்க. கல்வியில் ஆர்வமே இல்லாத மாணவர்கள் கூட இப்பொழுது ஆர்வம் இன்றைய தினம் கல்வியில் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உயர்கல்விக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் மாணவர்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு பக்குவமாக உங்களது கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் அல்லது உங்களது வேலையாட்களிடம் நீங்கள் பக்குவமாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. எனவே இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் அடமெண்டா இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் அனுசரிச்சு போங்க. பணியாளர்கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இந்த தினம் அதன் மூலமாக வியாபார வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். இந்த தினம் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் சரி முயற்சிகள் அதிகமாக செய்வீங்க இயல்பாகவே. ஸோ உங்கள் முயற்சிக்கேற்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தொட்டது ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் மனப்பக்குவம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அது இருந்தால் போதும், இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள்லாம் இன்னைக்கு வெற்றிகள் பெறுங்கிறதுனால உங்க கனவு நிஜமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளா வீடு வாங்கணுங்கிறது ஒரு கனவு வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அது நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. எனவே அசைய சொத்துக்களின் சேர்க்கையானது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரக்கூடியதாக அமையும். எல்லா செயல்பாடுகளிலும் இன்னைக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு. கல்வி சம்பந்தமாகவும் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் உண்டு. வியாபாரம் சம்பந்தமாகவும் இருக்கு. ஸோ அலுவலக பணிகள் சம்பந்தமாகவும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான ஒரு நாள் சொல்லலாம். சக ஊழியர்களிடத்துல நீங்க கெத்தோட நடந்து கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாளாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரமாக இருந்தால் நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய லாபகரமான சூழ்நிலை காரணமாக மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலை இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். மன திருப்தி இன்னைக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல கூட நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்த முடியுங்க. சுபகாரியங்கள் குறித்த நற்செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. கொஞ்சம் உங்களுக்கு ஞாபக மறதி பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லாத அளவுக்கு நீங்க எழுதி வைத்துக்கொண்டு எல்லா காரியங்களும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எது எது முக்கியமான விஷயங்களோ அதை நீங்க நோட் பண்ணி டைரியில் எழுதி வச்சு அல்லது ரிமைண்டர்ல மொபைலில் போட்டுக்கோங்க. ஸோ நீங்க மறதி இன்னைக்கு கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க முக்கியமான வேலைகளை தவற விடக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க நண்பர்களே. இந்த தினம் தொலைந்து போனதா நீங்க நினைச்ச சில பொருட்கள் வந்து கைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மனதளவுல இது வரைக்கும் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்பத்துல வேற லெவல்ல சந்தோஷம் பெருகும். குடும்பத்துல மிகச்சிறந்த அமைதியான நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க மனக்குறந்த காதலரை புரிந்து கொள்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதனால காதல் வாழ்க்கையில புரிதல் இன்னைக்கு கட்டாயமாக தேவை. அதுக்கு உட்காந்து பேசுங்க. கொஞ்சம் நேரத்தை வந்து உங்க மனக்குறந்த காதலரோட நீங்கள் செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிகமாக சாப்பிடவும் கூடாது. அதிகமாக குடிக்கிறது போன்றவற்றை நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்க எடுத்துக்கூடாதுங்க. இயல்பாகவே அந்த சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால எந்த ஒரு உணவையும் அல்லது குடிநீரையும் நீங்கள் வந்து குடிப்பொருட்களையும் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. அளவுக்கு அதிகமான அமுதம் கூட விஷமாக மாறிவிடுங்கிறத மனசுல வச்சு செயல்படுங்க நண்பர்களே. அதனால உடல்நல கோளாறுகள் நீங்கள் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா, அதை ஏற்படாமல் தடுக்கணும் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பேசுறதுதான் சரி, நீங்க எத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அப்படி செய்யறது உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை இல்லைங்க. நீங்க பேசுறது சரியா அப்படின்றத நீங்க ஒரு குறுக்கு வழி மூலமாக கிராஸ் செக் மூலமாக நீங்க செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க நம்புறது தான் நல்லது. ஸோ நம்ம நினைக்கிறது தான் சரி, நம்ம பேசுறது தான் சரின்ட்டு நீங்க விடாப்படியா இருக்கக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் அதில் கவனமா இருங்க நண்பர்களே. இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் தனிமையை விரும்பக்கூடியவராக இன்றைய தினம் இருப்பீங்க. எல்லா உறவுகளிடமிருந்து கொஞ்சம் விலகி கொஞ்சம் தனிமையை நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு தனிமை மூலமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான நேரத்தையும் நீங்கள் ஒதுக்கிக் கொள்ளலாம். ஆனால் குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக குடும்பத்தோடு இருக்கிறது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். எந்த விதமான கெடுதலும் ஏற்படாத நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்பொழுது, இந்த தினம் பச்சை நிறத்தை பயன்படுத்தினால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும். எனவே பச்சை நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மன அமைதி கண்டிப்பாக பெறுங்க. மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மனக்கவலைகள் நீங்கும். குடும்பத்தில் அமைதியான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி, ஆனந்தம், ஒரு நிறைவு ஏற்படும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள், நிறைவான ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாள் சொல்லலாம். வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய தன லாபம் இன்னைக்கு அளவை விட, வழக்கமான அளவை விட கொஞ்சம் அதிகரிக்குங்க. தொலைந்து போனதான் நினைச்சது நீங்க சில பொருட்களை வந்து இன்னைக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ தவறிய பொருட்கள் திரும்ப கிடைக்கிறதுனால அதனால உங்களுக்கு தனி சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல அனுகூலம் உண்டுங்க. லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்பு கெத்து கிடைக்கும் நண்பர்களே. சுபகாரியம் தொடர்பான நல்ல செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதை நீங்கள் தாராளமாக மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். சுபகாரியம் குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். ஒரு நோட் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டு முக்கியமான காரியங்களை எழுதி வைக்கிறதோ இல்லை ரிமைண்டரில் மொபைலில் போட்டு வச்சுக்கிறதோ நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் இன்னைக்கு அதில் கொஞ்சம் சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. ரிமைண்டர் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் இன்றைய தினம் செயல்படுங்கள். இன்றைய தினம் நல்ல செய்திகள் கிடைக்கும். மதிப்பான கெத்தான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.